வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். ரோஜா தூக்கமே வராமல் புரண்டு புரண்டு படுத்தாள். நாளைக்கு என்ன செய்வது என்று யோசித்து கொண்டே சரியான தூக்கமில்லை அவளுக்கு. அப்போது யாரோ அவள் தலையை வருடி விட்டார்கள். அம்மா ரோஜா, எதுக்கும் நீ கவலைப்படக்கூடாது. என்ன நடந்தாலும் நீ தைரியமா இருக்கணும். உனக்கு நடக்கிறது எல்லாமே நல்லதாவே நடக்கணும் நம்பணும். அம்மா எப்பவும் உன் கூட துணையா இருப்பேன். அம்மா இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு வருத்தப்படக்கூடாது, புரியுதா என்றாள் செல்வி. அவளின் கைகளை இறுக அணைத்து கொண்டாள் ரோஜா. அம்மா அம்மா, எனக்கு நீ மட்டும் போதுமா, வேற எதுவுமே வேண்டாம். நீ என் கூட மட்டும் இருமா. எங்கேம்மா இருக்க? ஏம்மா என்னை விட்டுட்டு போன அம்மா என்று விழித்து பார்த்தவள் அதிர்ச்சியானாள். அங்கு யாரும் இல்லை. ரோஜாவின் கண்களில் கண்ணீர் வடிந்தது. அம்மா நீ போகாதம்மா, நான் உன் பொண்ணு தானே, என் கூடவே இருக்கக்கூடாதம்மா. ஏம்மா என்னை விட்டுட்டு போயிட்ட? எனக்கு இப்போ மறுபடியும் உன் மடியில தலை வச்சு படுக்கணும்னு ஆசையா இருக்குமா. ஆனா நான் யார்கிட்ட போய் கேட்பேன்? உனக்கு என்னம்மா அவ்வளவு அவசரம் என்றாள் அவள். இப்படியே இரவு முழுவதும் அவளின் அம்மாவை பற்றி நினைத்து கொண்டே இருந்தாள் ரோஜா. பின்பு விடிந்தது கூட தெரியாமல் தூங்கி கொண்டிருந்தாள் அவள். யமுனா அங்கு தூங்கி எழுந்து ரோஜாவை பார்க்க வந்தாள். என்ன கதவு சாத்தியே இருக்கு? ரோஜா ரோஜா, கதவை திறடி, என்னடி இவ்வளவு நேரம் தூங்குற என்றாள் யமுனா. ரோஜா வந்து கதவை திறந்தாள். ஏய் ரோஜா, என்னடி ரொம்ப நேரம் தூங்குற? எங்களையெல்லாம் சீக்கிரமே கிளம்பி ரெடியாக சொன்ன, இப்போ நீ தூங்கிட்டு இருக்க என்றாள் யமுனா. இல்லக்கா, நைட்டெல்லாம் தூக்கமே இல்லை, ஏதோ மனசு சரியில்லை. அம்மா வந்து என்கிட்ட பேசின மாதிரி ஒரு உணர்வு, அதான் அசந்து தூங்கிட்டேன் போல என்றாள் அவள். அம்மா கிட்ட பேசினியா? எப்போ பேசின? என்ன பேசின? என்ன கனவு எதுவும் கண்டியா என்றாள் யமுனா. அப்படித்தான் நினைக்கிறேன்கா என்றாள் ரோஜா. சரி, என்ன சொன்னாங்க என்றாள் யமுனா. எது நடந்தாலும் என்ன தப்பா நடந்தாலும் நீ மனசு விட்டுறக்கூடாதுன்னு சொன்னாங்கக்கா, அதுக்கு என்ன காரணம் என்று யமுனாவிடம் கேட்டாள் ரோஜா. அப்படியா சொன்னாங்க? இந்த அம்மா இருக்காங்களே, இவ்வளவு நாள் கழிச்சு வந்து சொல்றாங்க, ஏதாவது நல்லதா சொல்லலாம்ல, ஏன் இப்படி சொல்லிட்டு போறாங்க என்றாள் யமுனா. அக்கா, அவங்க நேர்ல வந்தா தகவல் சொன்னாங்க, கனவுல சொன்ன விஷயம்க்கா, விட்டா நீ அம்மா கூட சண்டைக்கு போயிருவ போல என்றாள் ரோஜா. அப்படி இல்லடி, நீ சந்தோஷமா இருந்த உன் நிம்மதியை கெடுக்கிற மாதிரி ஏதோ ஒன்று சொல்லிட்டு போயிருச்சு பாரு அம்மா, அதனால தானே நீ நைட்டெல்லாம் தூங்காம இப்ப தூங்கிட்டு இருக்க, முகமும் சரியில்லை உனக்கு என்றாள் யமுனா.
அக்கா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. அம்மா என் கனவுல வந்ததே எனக்கு சந்தோஷம்தான். ரொம்ப நாள் கழிச்சு நான் அவங்கள கனவுல பார்க்குறேன். இனிமே எனக்கு எல்லாம் நல்லது தான் நடக்கும் அப்படின்னு நான் நம்புறேன் என்றாள் ரோஜா. சரி சரிடி, இப்போவா நீ ரெடியாக போற? கொஞ்ச நேரம் தூங்கு ரோஜா, நான் வீட்டுக்கு போறேன். நீ ரெஸ்ட் எடு முதல்ல. நம்ம போற வழியில கூட கிஃப்ட் வாங்கிக்கலாம். முகமெல்லாம் வாடி போயிருக்குடி, நல்லாவே இல்லை. நல்லா தூங்கு, கண்டதை யோசிக்காத என்றாள் யமுனா. சரிக்கா, நான் கொஞ்ச நேரம் படுத்துக்கிறேன் என்றாள் ரோஜா. நான் போய் உனக்கு சாப்பாடு ஏதாவது செஞ்சு எடுத்துட்டு வரேன்டி, அதுக்கப்புறம் நம்ம கிளம்பலாம் என்று சொல்லிவிட்டு மறுபடியும் யமுனா யோசனையோடு வீட்டிற்குள் வந்தாள். என்ன ஆச்சு இந்த பொண்ணுக்கு? அம்மா கனவுல வந்தது, ஏன் இப்படி சொன்னாங்க? என் தங்கச்சி நல்லா இருக்கணும், அவ நினைச்சதெல்லாம் நடக்கணும், அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை துணை அமையணும். கடவுளே, நீங்க தான் எப்பவுமே அவளுக்கு துணையா இருக்கணும் என்று வேண்டிக் கொண்டாள் யமுனா. காஃபி போட்டு கொண்டு வந்து கணவனை எழுப்பினாள். என்னங்க காஃபி குடிங்க என்றாள் அவள். என்னடி உடம்பெல்லாம் ஒரே டயர்டா இருக்கு, அடிச்சு போட்ட மாதிரி, அதனால தான் எந்திரிக்கவே முடியல. நான் அப்புறமா குடிச்சுக்கிறேன், நீ காஃபி குடிச்சிட்டியா என்றான் வீரா. நான் குடிச்சிட்டேங்க, ரோஜாவை தான் பார்க்க போனேன். அவ தான் ஏதோ பித்து பிடிச்ச மாதிரி இருக்கா, தூங்கிக்கிட்டே இருக்காங்க, நைட்டெல்லாம் தூக்கமே இல்லைன்னு சொல்றா என்றாள் யமுனா. ஏன் என்னாச்சு அவங்களுக்கு? நல்லா தானே இருந்தாங்க நேத்து என்றான் வீரா. நேத்து நல்லா தான் போனா, இன்னைக்கு தான் நல்லா இல்லை, அதான் ஒரே யோசனையா இருக்கு என்றாள் யமுனா. சரி சரி, ஹாஸ்பிட்டல் எதுவும் போகணுமா சொல்லு, போயிட்டு வந்துடலாம் என்றான் வீரா. இல்லைங்க, அந்த அளவுக்கு உடம்பு சரியில்லாம இல்ல, மனசுதான் ஏதோ குழப்பத்திலேயே இருக்கா போல என்றாள் அவள். சரி, எனக்கு கொஞ்சம் சுடுதண்ணி போட்டு வை, நான் குளிச்சுட்டு வரேன் என்றான் வீரா. அதெல்லாம் எப்போவோ போட்டு ரெடியா இருக்கு, நீங்க வந்தீங்கன்னா குளிச்சிடலாம் என்றாள் யமுனா. ஓ, இப்பெல்லாம் வழக்கமா செய்ய ஆரம்பிச்சிட்டியா என்றான் வீரா. ஆமா, நீங்க மட்டும் என்ன பண்றீங்க, அதனாலதான் என்றாள் அவள். சரி சரி யமுனா, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன். ரோஜாவுக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டால் சொல்லு, செய்யலாம். சரி வா போய் இப்ப என்னன்னு பார்க்கலாம் என்றான் வீரா. ஏங்க அவளுக்கு ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கா, முகம்தான் கொஞ்சம் சரியில்லை, தூங்குனானா கொஞ்சம் சரியாயிடும். நேற்று போகும்போதே தலைவலிக்குதுன்னு சொல்லிட்டு தான் போனா, ராத்திரி ஏதோ கனவு கண்டிருப்பா போல, அதான் பயந்து போய் தூக்கம் இல்லாம இருந்திருக்கா என்றாள் யமுனா. இப்போதான் தூங்கிட்டு இருக்கா, அதான் அவளை தொந்தரவு செய்ய வேண்டான்னு நான் திரும்பி வீட்டுக்கு வந்துட்டேன் என்றாள் அவள். சரி, அவளை தொந்தரவு செய்ய வேண்டாம், இந்த மாமாவை தொந்தரவு செய்யலாமே என்றான் அவன். ஏங்க பொழுது விடிஞ்சு பொழுது போனா ஒரே சிந்தனையில தான் இருப்பீங்களா? நம்ம இன்னைக்கு அவங்க வீட்டுக்கு போகணும், கிஃப்ட் வாங்கணும், வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு முடிக்கணும், இதெல்லாம் உங்களுக்கு தோணவே தோணாதா? குளிச்சுட்டு எழுந்து வெளியில வாங்க முதல்ல என்றாள் யமுனா.
நம்ம இங்கே பக்கத்தில் எங்கேயாவது கோவிலுக்கு போயிட்டு வரலாம் என்றாள். இதோ வரேன், நீ போ என்றான் வீரா. யமுனா எழுந்து வெளியே வந்து சமையல் வேலைகளை ஆரம்பித்தாள். வீராவுடன் சேர்ந்து கோவிலுக்கு செல்வதற்காக ரெடியாகி கொண்டிருந்தாள். என்ன யமுனா, ரெடி ஆயிட்டியா? சாப்பாடு என்ன செஞ்சிருக்க? ரொம்ப பசியா இருக்கு என்றான் வீரா. இதோ இட்லி சுட்டு வச்சிருக்கேங்க, நீங்க சாப்பிட்டுட்டு இருங்க, நான் போய் ரோஜா என்ன பண்றான்னு பார்த்துட்டு அவளையே இங்கே அழைச்சிட்டு வரேன், அவளுக்கும் இன்னும் சாப்பாடு கொடுக்கல என்றாள் யமுனா. சரி சரி, நானே சாப்பிட்டுக்கிறேன், நீ போய் ரோஜாவை பார்த்துட்டு வா என்றான் வீரா. மறுபடியும் ரோஜா வீட்டிற்கு சென்றாள் யமுனா. தலைவலி எப்படி இருக்கு ரோஜா? சரி வாடி சாப்பிடலாம் என்றாள் யமுனா. எனக்கு பசிக்கலக்கா, எனக்கு தூக்கமா வருது, தலைவலி இப்போ கொஞ்சம் பரவாயில்லக்கா என்றாள் ரோஜா. என்னடி சின்ன பிள்ளை மாதிரி சேட்டை பண்ற, சாப்பிட்டுடி, ஏற்கனவே டயர்டா தெரியுற என்றாள் யமுனா. சரிக்கா நீ போ, நான் வரேன் என்றாள் ரோஜா. கோவிலுக்கு போறேன்டினா, கோவிலுக்கு போயிட்டு வரலான்னு தோணுச்சு, அதனால கிளம்பிட்டு இருக்கோம். நீ வந்தனா உனக்கு சாப்பாடு கொடுத்துடுவேன், இல்லைன்னா எடுத்துட்டு இங்கே தான் வந்து கொடுக்கணும் என்றாள். சரிக்கா என்று சொல்லி கொண்டிருக்கும் போதே கங்காவும் அவளது கணவன் பாலுவும் வந்தார்கள். வாக்கா வாங்க மாமா. ஹலோ குட்டி பையா. என்ன மாமா இப்போ வந்திருக்கீங்களே என்றாள் யமுனா. ஏ என்னாச்சு யமுனா? ஏதோ ஃபங்க்ஷனுக்கு போகணும்னு சொல்லி உங்க அக்கா தான் கூட்டிட்டு வந்தா என்றான் கங்காவின் கணவன் பாலு. ஒன்றும் இல்லை, அவர் கூட கோவிலுக்கு போகலான்னு இருந்தேன் அதான் என்றாள் யமுனா. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் இன்னைக்கு முழுவதும் இங்கே தான் இருப்போம், நீ கோவிலுக்கு போயிட்டு வா, நான் காத்துக்கிட்டு இருக்கோம் என்று யமுனாவை அனுப்பி வைத்தார்கள். சரி நான் போயிட்டு சீக்கிரம் வந்துடுறேன். அக்கா நீங்கெல்லாம் சாப்பிட்டீங்களா? இன்னும் ரோஜா சாப்பிடலை, அவளுக்கு சாப்பாடு எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு போறேன், அவளை பார்த்துக்கக்கா, உடம்பு சரியில்லை அவளுக்கு என்றாள் யமுனா.
ஏய் ரோஜா, என்னடியாச்சு உனக்கு? ஏன் முகமே சரியில்லை, பிரம்ம பிடிச்ச மாதிரி இருக்க? சீக்கிரம் வர சொன்ன, கிஃப்ட் வாங்க வெளியில போகணும்னு சொன்ன, ஆனால் இப்போ இப்படி சோர்ந்து போயிருக்க, என்ன விஷயம் என்றாள் கங்கா. தூக்கமே இல்லைக்கா, அதுதான் ஒரு மாதிரி இருக்கு. மாமா வேற வந்திருக்கிறாரு, அவர் வேற ஏதாவது நினச்சிக்க போறாருக்கா என்றாள் ரோஜா. அவருக்கு இங்கே பக்கத்தில் கொஞ்சம் வேலை இருக்குடி, போயிட்டு வரேன்னு சொன்னார், அதான் எங்களை இங்கே விட்டுட்டு போகலான்னு வந்திருக்காரு என்றாள் கங்கா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை ரோஜா, நான் கொஞ்சம் வெளியில் போகணும், எனக்கு முக்கியமான வேலை இருக்குது, போயிட்டு நான் சீக்கிரமாக வந்துடுறேன், நீங்கள் ரெடியாக இருங்க சரியா என்றார் பாலு. மாமா வந்துட்டு ஒரு காஃபி கூட குடிக்காமல் போறீங்களே, இருங்க நான் காஃபி போட்டு வரேன் என்றாள் ரோஜா.
இல்லைம்மா, நான் காஃபி குடிக்கிறது இல்லை ரோஜா, நீ ரெஸ்ட் எடுத்துக்கோ, நான் கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு அவர் கிளம்பி விட்டார். நேரம் ஓடிக்கொண்டே இருந்தது. ஆனால் ரோஜாவுக்கோ கும்பகர்ணன் போல் அப்படி ஒரு தூக்கம். என்னடி இவ இப்படி தூங்குறா? இவ எப்போ எழுந்து எப்போ ரெடியாகி இதுல காலையிலே வேற வர சொல்லிட்டா என்றாள் கங்கா யமுனாவிடம். அக்கா, அம்மா அவளோட கனவுல வந்தாங்க, நல்ல வார்த்தையே சொல்லலை, அதான் அவ மனக்குழப்பத்திலேயே நைட்டெல்லாம் தூங்கலை போல என்றாள் யமுனா. அப்படியா, என்ன சொன்னாங்களாம் என்றாள் கங்கா. அதுவா, எந்த கஷ்டம் வந்தாலும் கவலைப்படாம திடமா இருக்கணும்னு சொன்னாங்களாம். அவளுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு போலக்கா என்றாள் யமுனா. அதெல்லாம் பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லடி, நல்லது நடக்கணும் தானே சொன்னாங்க. நல்லது தான் நடக்கும், நல்லது மட்டும்தான் அவள் வாழ்க்கையில் இனிமே, அதுக்குத்தானே நம்ம இருக்கோம் என்றாள் கங்கா. அதுவும் சரிதான்க்கா, ஆனால் இவ எங்கே சொன்னா புரிஞ்சுக்கிறா, சீக்கிரமே ரெடி ஆயிடுவோன்னு சொல்லிட்டு அவ தூங்கிக்கிட்டு இருக்கா என்றாள் யமுனா. ரோஜா, என்னம்மா தூங்கிட்டே இருக்க, ஃபங்க்ஷனுக்கு போக வேண்டாமா என்றாள் கங்கா. இல்லக்கா, போகணும் தான், இப்போ எழுந்து குளிச்சு ரெடி ஆயிடுறேன் என்று சொல்லிவிட்டு குளிக்கச் சென்றாள் ரோஜா. அனைவரும் பரபரப்பாக கிளம்பி கொண்டிருந்தார்கள். ரோஜா அவளிடம் இருந்த புடவைகளில் ஒரு நல்ல புடவையாக எடுத்து உடுத்தினாள். தலை நிறைய பூ வைத்தாள். கையில் கண்ணாடி வளையல்கள் அணிந்தாள். நெற்றியில் சின்னதாய் ஒரு பொட்டு, காதில் பெரிதாய் ஒரு தோடு, கழுத்தில் சின்னதாய் ஒரு செயின், இவை எல்லாத்தையும் அணிந்து கொண்டு எளிமையான தோற்றத்தில் ஒரு தேவதை போல் தெரிந்தாள். அவளை பார்த்தால் மனோஜ் மயங்கி விழுந்து விடுவான். அந்த அளவுக்கு பேரழகியாக காட்சியளித்தாள் ரோஜா. யமுனாவும் கங்காவும், ரோஜா எங்க கண்ணே பட்டணம் போல இருக்குடி, எவ்வளவு அழகா இருக்க என்றார்கள். அக்கா, கிண்டல் பண்ணாதீங்க, ஏன் இதுக்கு முன்னாடி நீங்க என்னை பார்த்ததே இல்லையா என்றாள் ரோஜா. நீ அழகிதான், ஆனா இன்னைக்கு அழகுக்கு அழகு சேர்க்கிற மாதிரி அவ்வளவு அழகா இருக்க என்றார்கள். போதும் போதும் என்னை ரசித்தது, மணி ஆயிட்டே போகுது, கிளம்பலாமா என்றாள் ரோஜா. கிளம்பலாமே, நாங்க ரெடியா தான் இருக்கோம், நீ தான் இன்னும் ரெடியாகல, நாங்க காத்துக்கிட்டு இருக்கோம் என்றாள் யமுனா. அனைவரும் வீட்டை பூட்டிவிட்டு மனோஜின் வீட்டிற்கு சென்றார்கள். போகும் வழியில் ரோஜா இறங்கி கொண்டாள். அக்கா, நான் அட்ரஸ் கொடுக்குறேன், வீரா நீங்க இவங்களை அங்கே கூட்டிட்டு போயிடுங்க, நான் கிஃப்ட் வாங்கிட்டு வரேன் என்றாள் ரோஜா. இல்லை ரோஜா, அது சரியா வராது, எங்களுக்கு அவங்கள யாருன்னே தெரியாது, அங்கே போய் நாங்கள் என்ன பண்ண போகிறோம் நீங்கள் வராமல்? ஒன்று செய்யுங்க, எல்லாருமே முன்னாடி போவோம், எங்களை அவங்க வீட்டில் இறக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வேணும்னா பக்கத்தில் எங்கேயாவது கடைக்கு போய் கிஃப்ட் வாங்கிட்டு வாங்க என்றான் வீரா. அதுவும் சரிதான், சரி வாங்க என்று எல்லோரும் கிளம்பி சென்றார்கள். கம்பெனியில் வேலை செய்பவர்கள் குடும்பத்துடன் அணி அணியாக வந்து கொண்டிருந்தார்கள். மனோஜின் வீட்டிற்கு ரோஜாவும் தன் குடும்பத்துடன் வந்தாள். மனோஜ் முன்னாடியே சிலையாகி போய் நின்று கொண்டிருந்தான். ஏனென்றால் அவளை மெய் மறந்து போய் பார்த்து கொண்டு நின்றான். சார் என்றாள் ரோஜா.
வாங்க வாங்க ரோஜா, எல்லாரும் வாங்க என்றான் மனோஜ். சார், இவங்க என் அக்கா கங்கா, இது அவங்களோட கணவர் குழந்தை, இது யமுனாக்கா உங்களுக்கே தெரியும், இது யமுனாக்கா வீட்டுக்காரர் வீரா என்று அறிமுகம் செய்து வைத்தாள் ரோஜா. அவன் அவள் பேசுவதை கேட்கிறானா என்று கூட தெரியவில்லை. அவளை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டே நின்று கொண்டிருந்தான். இவ்வளவு பெரிய பேரழகியா நீ என்று நினைத்து கொண்டான். சொல்லுங்க ரோஜா. அப்படியா, ரொம்ப சந்தோஷம் நீங்க எல்லாரும் இங்கே வந்ததில். வாழ்த்துக்கள் யமுனா, நீங்க உங்க வீட்டுக்கு போயிட்டதா கேள்விப்பட்டேன், ரொம்ப சந்தோஷம் என்றான் மனோஜ். சார், உங்க வீடு ரொம்ப அழகா இருக்கு, நீங்களும் தான் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப கல்யாண மாப்பிள்ளை மாதிரி அழகா இருக்கீங்க என்றாள் யமுனா. மனோஜ் வெட்கத்தில் சிரித்தான். ரொம்ப நன்றிங்க யமுனா, அதிகமாக புகழ்றீங்க என்னைய என்றான். சரி சரி வாங்க எல்லாரும் உள்ள போகலாம் என்று தர்மராஜிடம் அழைத்து கொண்டு சென்றான் அனைவரையும்.
அப்பா அப்பா, நான் உங்ககிட்ட சொன்னேன்ல ஒருத்தங்களை அறிமுகப்படுத்தணும்னு, இவங்க தான் அது ரோஜாவோட குடும்பம். இவங்க எல்லாரையும் நான் தான் இன்வைட் பண்ணியிருந்தேன். இவங்க ரோஜாவோட அக்கா, அவங்க ரெண்டு பேரும் ரோஜாவோட அக்கா கணவர் என்று அறிமுகம் செய்து வைத்தான் மனோஜ். அப்படியா, வாங்க வாங்க எல்லாரும் வாங்க, நல்லா இருக்கீங்களா, வாங்க வந்து உட்காருங்க. ஆமா, ரோஜா எங்கடா மனோஜ் என்றார் தர்மராஜ். வந்திருக்காங்கப்பா, வெளியில பேசிட்டு இருக்காங்க என்றான் அவன். ஓ அப்படியா, சரி சரி, எல்லாரையும் உட்கார வச்சு ஜூஸ் கொடுக்க சொல்லு என்றார் தர்மராஜ். இதோப்பா என்று அனைவரையும் அழைத்து கொண்டு போய் அமர வைத்து வீட்டில் வேலை செய்பவரை கூப்பிட்டு இவங்களை நல்லா கவனி என்றான் மனோஜ். சரிங்கய்யா என்று அவர்களுக்கு குளிர்பானம் வழங்கப்பட்டது. சரி நீங்க பேசிட்டுருங்க, நான் இதோ இப்போ வரேன் என்று சொல்லிவிட்டு போனான் மனோஜ். யமுனாவும் கங்காவும் வீட்டை பார்த்து கொண்டிருந்தனர். அக்கா, வீடு மாளிகை மாதிரி இருக்கு இல்லக்கா? நம்ம வீடு இவங்க வீட்டு கிச்சன் சைஸ் கூட இருக்காது. இவங்களை பத்தியா எவ்வளவு பெரிய வீடு, ரொம்ப வசதிக்காரங்களா இருப்பாங்க போல. அவ பயப்படுறதும் சரிதானக்கா என்றாள் யமுனா. என்னடி சரி, இந்த பையனோட பார்வையை பார்த்தா உனக்கு தெரியல? அவனுக்கும் ரோஜா மேல ஆசை இருக்க தாண்டி செய்து. ஒருவேளை அவன் வசதியானவனை நினைச்சு தன் காதலை மனசுக்குள்ளேயே வச்சிருக்கானோ என்னவோ. இதை யார்கிட்ட பேசுறது, எப்படி பேசுறதுன்னே தெரியல. ஆனா இந்த பையன் கூட ரோஜாவை சேர்த்து வச்சா அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும்டி. அவ பட்ட கஷ்டத்துக்கு அதுக்கு மேல விதின்னு ஒன்று இருக்குல்ல, யாரை யார் கூட சேர்த்து முடிச்சு போடணும்னு கடவுள் தான் முடிவு பண்ணணும் என்றாள் கங்கா. அக்கா, விதிய மதியால வெல்லணும். எப்படியாவது இந்த பையன்கிட்ட பேசி அவன் மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். ஒருவேளை நம்ம நினைச்ச மாதிரி இவனுக்கு ரோஜா மேல காதல் இருந்துச்சுன்னா கொஞ்சம் கூட தயங்கவே. அவங்க அப்பாவை பார்த்தாலும் நல்லவர் மாதிரி தான் இருக்காரு. அவர்கிட்ட பேசி அவங்க கல்யாணத்தை முடிச்சிடலாக்கா என்றாள் யமுனா. உனக்கு எல்லாத்துலேயுமே அவசரம் தானா? கொஞ்சம் பொறுமையா இரு. இன்னைக்கு அந்த பையன் மனோவோட பிறந்த நாள் விழாவை சிறப்பிச்சுட்டு போவோம், அப்புறம் யோசிப்போம் என்றாள் கங்கா. இந்த இடத்துல ஏதாவது பேசி பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அது ரோஜாவோட வாழ்க்கையை பாதிக்கும், வேலையையும் பாதிக்கும். நம்மளால அவளுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது என்றாள் அவள்.
நீ சொல்றதும் சரிதான்க்கா, எடுத்தோம் கவுத்தோன்னு முடிவு பண்ணக்கூடாது. இது ரோஜாவோட வாழ்க்கை, ஆறமர தான் யோசிக்கணும் என்று பேசிக்கொண்டிருந்தார்கள் இருவரும். ரோஜா மனோஜின் அருகில் வந்தாள். அவள் வருவதை பார்த்தாலே மனோஜிற்கு உயிர் நின்று விடுவது போல இருந்தது. அவ்வளவு ஏக்கமாக அவளை பார்த்து கொண்டே இருந்தான் அவன். சார், அவங்க எல்லாம் இங்கே இருக்கட்டும், எனக்கு கொஞ்சம் வெளியில வேலை இருக்கு, நான் போயிட்டு இப்போ வந்துடுறேன் என்றாள் ரோஜா. ரோஜா, எங்கே போறீங்க, என்னாச்சு என்றான் மனோஜ். இல்லை சார், ஒரு சின்ன வேலை தான், இன்னும் ராஜி வரல, நான் போய் பார்த்து கூட்டிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு சென்றாள் ரோஜா. அவள் செல்லும் திசையை நோக்கி பார்த்து கொண்டே இருந்தான் மனோஜ். பக்கத்தில் இருந்த நண்பன், என்னடா மனோஜ், அந்த பொண்ணையே பார்த்துட்டு இருக்க, என்ன கதை, இதுதான் உன் ஆளா என்றான் அவன். சத்தமா பேசாதடா, ஆளு அது இதுன்னு அவங்க என்கிட்ட வேலை பார்க்குறவங்க. ஆனா அந்த பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா, அது காதலானே என்னால் உணர முடியல. இன்னைக்கு அவளை பார்த்தா எனக்கு என்னென்னமோ தோணுதுடா, என்னன்னு தான் தெரியல. அவ இல்லைன்னா நான் அவளை ரொம்ப மிஸ் பண்ணுவேன்டா. அவ இருந்தா அவளையே பார்த்துக்கிட்டு இருக்க தோணும். ரொம்ப புத்திசாலியான பொண்ணு, என்னால் நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கா. ஆனாலும் கொஞ்சம் கூட என்கிட்ட அந்த கோபத்தை காட்டிக்கிட்டதே கிடையாது. எப்பவுமே சிரிச்ச முகம், அமைதியான குணம், சாந்தமான பொண்ணுடா, என் அம்மா மாதிரி என்றான் மனோஜ். இப்போ நீ என்ன சொல்ல வர, அந்த பொண்ணை நீ லவ் பண்றியா இல்லையா என்றான் அவன். தெரியல மச்சான், ஆனா அவங்க வாழ்க்கை துணையா வந்தா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்டா என்றான் மனோஜ். அப்புறம் என்னடா மச்சான், உனக்கு என்ன குறை, காசு பணம் எல்லாம் உன்கிட்ட இருக்கு, நீ ஒரே பையன், அந்த பொண்ணு ஏழ்மையா இருக்குன்னு பாக்குறியா, உன் ஸ்டேட்டஸ்க்கு சரியா வராதுன்னு நினைக்கிறியா என்றான் அவன். அந்த மாதிரி நாங்கள் ஸ்டேட்டஸ் பார்த்து யார்கிட்டையும் பழகுறது இல்லடா, என்னை பற்றி உனக்கு தெரியாதா? அவங்க மனசுல என்ன இருக்குன்னு தெரியாம அவசரப்பட்டு நம்ம சொல்லக்கூடாதுல்ல, அதனால தான் காத்துக்கிட்டு இருக்கேன். மற்றபடி வாய்ப்பு கிடைச்சா என் காதலை கண்டிப்பாக நான் சொல்லிடுவேன் என்றான் மனோஜ். அந்த பொண்ணுக்கிட்ட பேசி ஒரு முடிவேடு, கல்யாண வயசு தான் உனக்கு வந்துருச்சுல்ல என்றான் அவன். கண்டிப்பா என் காதலை அவகிட்ட நான் சொல்லுவேன் என்றான் மனோஜ். ரோஜாவிடம் சென்று தன் காதலை வெளிப்படையாக சொல்லி விடுவானா மனோஜ்? ரோஜா அவன் காதலை ஏற்றுக்கொள்வாளா? தர்மராஜ் இதை எப்படி ஏற்றுக்கொள்வார்? பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உங்க பொண்ணான கையால அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. உங்கள் அன்பையும் ஆதரவையும் எப்பொழுதும் கொடுங்கள்.